ஹாய் ஆல், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இப்போ நம்ம போயிட்டுருக்கிற பிளேஸு என்னங்கிறது சில பேர் கெஸ் பண்ணியிருந்திருக்கலாம் பார்த்த உடனேயுமே, சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். வாங்க, நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு எனக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பிளேஸ்க்கு நான் போகிறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டேன் அப்படிங்கிறத உங்கள் கூட சொல்லிகிட்டே வரேன். நீங்களும் இந்த ட்ராவலை என்ஜாய் பண்ணிகிட்டே வாங்க. சஷ்டிக் பர்த்டேக்கு அப்புறம் இங்கே நாங்கள் போகணுன்னு ரொம்ப நாள் ஆசையாகவே இருந்தது. ஆசைங்கிறதுல கண்டிப்பாக போயே ஆகணுங்கிற சுச்சுவேஷனும் இருந்தது. பட் என்னால் போகவே முடியல. என்ன பிளான் பண்ணாலும் போக முடியாமே தான் இருந்தது. ஒன்றா வந்து சஷ்டிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும், இல்லை எங்களால் போக முடியாத சுச்சுவேஷன் அமைஞ்சது. இப்படியே போயிட்டு இருந்தது. பட் இப்போ போயே ஆகணும்னு சொல்லி எங்கள் மனசுக்குள்ளே கண்டிப்பாக போகணும்னு வேண்டுதல் வச்சுருந்தோம். பாருங்கள், நிறைய பேர் பாத யாத்திரையாக நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்படி என்ன நான் வேண்டுதல் வச்சேன்னு பார்க்குறீங்களா? போகவே முடியல அப்படின்னு சொன்னோடனையும் சாமிக்கிட்ட ஒரு 11 ரூபா எடுத்து வச்சு வேண்டிக்கிட்டேன். கண்டிப்பாக இங்கே நாங்கள் வந்தே ஆகணும், எங்களை நல்லபடியாக கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி இந்த 11 ரூபாயை காணிக்கையாக நான் செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ரொம்பவே புதுசுன்னே சொல்லலாம். வர வழியில் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. என்ன எக்ஸ்பீரியன்ஸ் புதுசுன்னு பார்க்குறீங்களா? நம்ம ஒரு இடத்துக்கு பிளான் பண்ணால் டக்குன்னு போயிடுவோம். மோஸ்ட் ஆஃப் கொஞ்ச நாள் டிலே ஆகலாம். பட் எனக்கு இதுக்கு ரொம்ப மந்த்து டிலே ஆச்சுன்னே சொல்லலாம். அதே மாதிரி தான் நடந்துகிட்டே இருந்தது. அப்போ நான் காணிக்கை எடுத்து வச்சு வேண்டினதுக்கு அப்புறம் தான் நான் இந்த பிளேஸை ரீச் ஆனேன். எங்கேன்னு பார்க்குறீங்களா? பழனிங்க. இங்கே பழனி போகிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டீங்களா நீங்கள் நினைக்கலாம். பட் எனக்கு என்னமோ ரொம்ப டிலே ஆகிட்டே இருந்தது. சஷ்டிக்கு ரெண்டாவது மொட்டை போடுறது பழனி அப்படிங்கிறத நாங்கள் வேண்டியிருந்தோம். மொதல் மொட்டை எங்கள் குலதெய்வம் கோயிலில் நாங்கள் போட்டிருந்தோம். ரெண்டாவது மொட்டை போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் பழனி வரத்துக்காக நாங்கள் வந்து வேண்டுதல் வச்சுருந்தோம். எங்கள் வீட்டில் எங்கள் ஹஸ்பண்ட், நான், சஷ்டிக் 3 பேருமே வந்து காணிக்கை கொடுக்கணும், முடி காணிக்கையை செலுத்தணும்னு வேண்டியிருந்தோம். அவங்க 2 பேரும் மொட்டை அடிச்சிட்டாங்க. நான் வந்து பூ முடி கொடுத்துருந்தேன். ஸோ இந்த காணிக்கையை செலுத்தணுங்கிறதுக்காக நான் முருகர்கிட்ட வேண்டியிருந்தேன். பட் என்னால் வரவே முடியல. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஈரோட்டில் இருந்து வரவங்களுக்காக இருக்கக்கூடிய மடம் அப்படிம்பாங்க. இதில் வந்து எங்கள் வீட்டுக்காரோட தாத்தாவும் ஒரு பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பழனி வரவங்க இந்த மடத்தை வந்து பயன்படுத்திக்கலாம்.
இங்கே குளிக்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கு, தங்குறதுக்கு கூட இடம் இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பழனி வராங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மடத்தை வந்து பயன்படுத்திக்க சொல்லுங்கள். இந்த தகவலையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. சஷ்டிக்கு கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்தேன். அதுக்கப்புறம் மொட்டை அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சாச்சு. இந்த மடத்துலேயே மொட்டை அடிக்கிறதுக்கும் ஆளுங்க இருக்காங்க. நம்ம வந்து சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்களே வந்து மொட்டை அடிச்சிருவாங்க. குளிக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கு வேணும், சுடுதண்ணி வேணும்னாலும் அதுவும் வந்து விறகடுப்பு வச்சு எரித்து கொடுப்பாங்க. இங்கே ஒரு பாட்டி இருக்காங்க. நாங்கள் சொன்னோன்னுமே சஷ்டிக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சஷ்டிக்கு அழவே இல்லைங்க. அங்கே இருக்கிறவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டார். எல்லா குழந்தைங்களும் அழுவுவாங்க, பட் சஷ்டிக்கு அழுவவே இல்லைன்ட்டு. முடியை காணோன்னு தொட்டு பார்த்துட்டு எங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க சஷ்டிக். அப்புறம் வந்து அவங்க அப்பாவுக்கும் மொட்டை போட்டாச்சு. இவங்க வந்து என்னை காட்டாதீங்கம்மான்னு சொல்லியிருந்தாரு. அதனால தான் அவரை நான் ஹைட் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு பூ முடி எடுக்கிறதுக்கு அவர் எடுத்து பண்ணிகிட்டு இருந்தார். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. முருகர்கிட்ட தான் நான் 11 ரூபாய் முடிஞ்சு வேண்டி வச்சுருந்தேன். எனக்கு முருகர்னால் அவ்வளோ பிடிக்கும். இன்றைக்கி எனக்கு சஷ்டி கிடச்சதுக்கே முருகர் தான் காரணம். அவர்கிட்ட சஷ்டி விரதம் இருந்து தான் எனக்கு முருகர் கிடச்சாரு. சாமியை வேண்டிக்கிங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த தருணம் என் உடம்பே சிலுத்துருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு என் மனசில் இந்த பாரம்லாம் குறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. வேணுனோடனையும் எனக்கு அப்படியே கையெடுத்து கும்பிட்டோடனே கண்ணில் தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அழுகிற அளவுக்கு போயிட்டேன். என்னால் முடியவே இல்லை, அந்த அளவுக்கு பாரமாக இருந்தது. என்னன்னு தெரியல, ஏன் முருகா என்னை கூப்பிடவே இல்லை நீங்கள் அப்படிங்கிற அளவுக்குலாம் வேண்டிட்டு இனிமேல் நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உடனே இவர் இந்த முடியெல்லாம் கையில் கொடுத்து தலையை சுற்றி பண்ணுங்கம்மானாரு. சின்ன வயசில் பூ முடி கொடுத்துருக்கறனால தெரியல, பட் எனக்கு நினைவு தெரிஞ்சு இதுதான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸும் கூட. சஷ்டி கூடவே இருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டே இருந்தாங்க. மனசுக்குள்ளே வேண்டிட்டேன், எல்லாம் நன்மைக்கே, இனிமேல் நடக்கக்கூடியதும் நல்லதாகவே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பிட்டோம். ஸோ ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இருந்தோம். உடனே பார்த்திங்கன்னா இவங்க சேலம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்தவங்க எங்களுக்கு வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. சஷ்டிக் ஃபோட்டோ ஷூட்லாம் செமையாக நின்றுட்டு இருந்தாங்க. இந்த பஸ்ஸும் ஈரோட்லேருந்து வந்தவங்க தான். அவங்க சஷ்டிக்கை விடவே இல்லை. அந்த அளவுக்கு கொஞ்சிட்டு நல்லா ஃபோட்டோ ஷூட்லாம் கொடுக்குறானே அப்படின்னு சொல்லி நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு கிடச்சாங்க. ஸோ இப்படி தான் அந்த மடம் இருக்குங்க. பேக் சைடு என்ட்ரன்ஸ் இது. உங்களுக்கு பஸ்ஸு, கார் எது வேணாலும் நீங்கள் உள்ளே வந்து பார்க் பண்ணிக்கலாம். சமைக்கிறதுக்கும் இடம் இருக்குது. இதில் கொஞ்சம் தூரம் உள்ளே நடந்து போனீங்க அப்படின்னா ரூம் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. நீங்கள் தங்கி சாமியை பார்த்துட்டு போகிறதா இருந்தாலுமே நீங்கள் இங்கே தங்கிக்கலாம். ஸோ இது வெளியில் வர என்ட்ரன்ஸு. வெளியில் வந்தால் பாருங்கள், நிறைய பேர் வந்து மாலை போட்டவங்களாக இருக்காங்க. இங்கே தான் ஈரோடு மடம்னு போட்டிருக்காங்க. ஸோ உள்ளே வர்றது மெயின் என்ட்ரன்ஸ் இந்த வே தான். அதுலேருந்து வெளில வந்தீங்கன்னாவே எல்லாமே கடைவீதி மெயின் ஏரியாவில் தான் இந்த மடம் இருக்குது. நீங்கள் பழனி வந்தோடனே ஈரோடு மடம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக பழனி வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்த பயன்படுத்திக்கிங்க. இந்த மலையை பார்த்தோன்னே என் மெய் சிலிர்ந்து போயிட்டேன். முருகா என்னை வர வச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே வேண்டுதல் வச்சுருந்தேன். இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா andhra லேருந்து வந்திருக்காங்களாம். ஐயப்பன் மாலை போட்டு இங்கே வந்திருக்காங்க. ஸோ பழனிக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு kerala லேருந்து வரவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதேமாதிரி andhra லேருந்து வந்திருந்தாங்க.
சஷ்டிக்கு எல்லாரும் கூட ஈஸியாக மிங்கிள் ஆகிட்டாங்க. அதுவும் டான்ஸ்லாம் பாருங்கள், செமையாக இருந்தது. இப்போ நாங்கள் ரோப் காருக்கு தான் வெயிட் பண்ணியிருந்தோம். பழனியில் இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்குறாங்க, மொபைல் வந்து not allowed அப்படின்னு சொல்லிட்டு. மொபைல் வந்து டோக்கன் போட்டவங்க டோக்கன் போட்டு நீங்கள் வந்து மொபைல் இங்கே சேஃப்டி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. லாக்கர் இருக்குது அப்படின்னு ஜஸ்ட்டு 5 rupees அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குழந்தைங்களாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. திடீர்னு எல்லாரும் ஷாக் ஆனாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மாருதி அவர் வந்திருந்தார். எனக்கு கொஞ்சம் பயம்தான், மொபைலை பிடுங்கிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் ஷூட் பண்ணியிருந்தேன். இங்கே சஷ்டிக்கு தான் ஃபஸ்ட் டைம் டேரெக்டாக வந்து மாருதியை பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப குஷி. அங்கே இருக்க குட்டீஸ்லாம் செமையாக என்ஜாய் பண்ணாங்க. ரோப் காருக்கு உள்ளே போய் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணியிருந்தோம். ஒரு 5 மினிட்ஸ் தான் இருந்திருக்கும். உள்ளேயும் பார்த்தீங்கன்னா சஷ்டிக்கு எக்கச்சக்க ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிட்டாங்க. சஷ்டிக்கை சுற்றி எப்பயுமே ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ரொம்பவே எல்லாரு கூட ஈஸியாக அட்டாச் ஆயிடுவான். இந்த இடத்துல தாங்க விளையாண்டு கீழே விழுந்து அடிபட்டுருச்சு சஷ்டிக்கு. அப்புறம் தூங்க ஆரம்பிச்சிட்டான் அழுதுகிட்டே. ரோப் காரில் போகும்போது அவன் என்ஜாய் பண்ணுவான்னு நினச்சோம். பட் நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணல, அழுதுகிட்டே தூங்கிட்டான். சரி ஓகே தூங்கட்டும், நமக்கு அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனால் நான் ரொம்ப எதிர்பார்த்த இடம் இதுதான். ரோப் கார் அவன் என்ஜாய் பண்ணுவான்னு நினச்சேன். பட் அவன் தூங்கிட்டான். சரி ஓகே மறுபடியும் வரும்போது அவன் என்ஜாய் பண்ணிட்டோன்னு விட்டாச்சு. உள்ள சாமி தரிசனம் நல்லா இருந்ததுங்க. ராஜா அலங்காரத்தில் பார்த்தேன், மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. பிரசாதம் கொடுத்தோடனே சஷ்டிக்கு கொடுங்க நானே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி அவனே சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அவங்க அம்மா அம்மா கிட்டேருந்து பிடுங்கிட்டான். வரும்போது விஞ்சில் வந்திருந்தோம். விஞ்ச் பார்த்தோன்னே அவனுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. பட் எதுவுமே குறும்பு பண்ணல. கொஞ்சம் நேரம் வந்து நல்லா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டான். மலையிலேருந்து கீழே வரத்துக்காக ரோப் கார் தான் பிளான் பண்ணியிருந்தோம். சம் டெக்னிக்கல் இஷ்யூ அப்படின்னு சொன்னதுனால வரும்போது விஞ்சில் வந்துட்டோம். இந்த கோயில் கண்டிப்பாக போகணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசையில் இருந்தது. இந்த கோயில் சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் வந்திருக்கலாம். பழனியில் kanakampatti சித்தர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே அறிமுகமானவர் தான். இந்த கோயிலுக்கு வரணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க. இந்த இடத்துல தான் நான் உட்காந்து தியானம் பண்ணேன். ஒரு 10 மினிட்ஸ் தான் பண்ணேன். செம்ம பாசிட்டிவ் வைப்ரேஷனுங்க. அந்த ஃபீல் என்னால் வார்த்தைகளை சொல்லவே முடியல. வெளியில் வந்தோடனே அம்மா, எங்கள் வீட்டில் அவர்கிட்ட எல்லார்ட்டையும் சொல்லி ஷேர் பண்ணேன். செம்ம சந்தோஷம்னே சொல்ல முடியும். நல்ல ஒரு வைப்ரேஷன் என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சது. பழனி வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிளேஸை வந்து பாருங்கள். பெரிய டைனிங் ஹால், ஒன் டே ஃபுல்லாக அன்னதானம் போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சாப்பாடு அமிர்தம் மாதிரி இருந்ததுங்க. இந்த கோயிலுக்கு வரணும்னு ரொம்ப நாளாகவே ஆசை. இந்த இயர் மார்ச் மந்த் வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலி trip பாக வந்து கொடைக்கானல் போயிருந்தோம். அப்போ இந்த கோயிலுக்கு வர்றதுக்காக நாங்கள் கீழே என்ட்ரன்ஸ் வரைக்கும் வந்துட்டோம். அதுக்கப்புறம் உள்ளே போக முடியல, கூட்டம் அந்த அளவுக்கு இருந்தது. பட் இந்த தடவை என்னால் போனது ரொம்ப சந்தோஷமாகவே இருந்தது. ஈரோட்லேருந்து பழனி போகிற வழியில் இந்த பூக்கள் அதிகமாக இருந்ததுங்க. கண்டிப்பாக வரும்போது இந்த பூவெல்லாம் பொறிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி வரும்போது டைம் இருந்ததுனால கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பூவெல்லாம் பொறிக்க ஆரம்பிச்சிட்டோம். இது என்ன பூங்கிறது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாது. இது ஆவாரம் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூவில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது நான் எதுக்கு பொறிக்கிறேன் அப்படின்னா, சஷ்டிக்கு நலுங்கு மாவு வந்து நாங்கள் ரெடி பண்ணுவோம் வீட்லேயே. அதுக்கு தான் இதை பொறிச்சிட்ருக்கேன்.
இது வரைக்கும் இந்த பூ நான் மார்க்கெட்டில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா சித்த மருத்துவ கடையிலலாம் கிடைக்கும். இதுதான் ஃபஸ்ட் டைம் டைரெக்டாக செடியிலேருந்து இந்த பூவை பறிக்கிறது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம வந்து டைரெக்டாக ஒரு ஃப்ரெஷ்ஷான பூ நமக்கு கிடைக்கிது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம் இல்லையா? வர வழி ஃபுல்லாக இப்படி தான் எல்லோயிஷாக இருந்ததுங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. பூவெல்லாம் பறிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு என்ன இதில் பிடிச்சிருக்கு, என்ன விஷயம் இன்ட்ரெஸ்ட்டாக புதுசாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் அதை என் கூட கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்.